தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களை நாம தொடர்ச்சியா கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கோம். இந்த ஊடகங்கள் திமுக ஜால்ரா, திமுகவினுடைய கொத்தடிமை ஊடகங்கள், திமுக கிட்ட காசு வாங்கிட்டு தான் இவனுங்க வேலை பார்க்கறானுங்க அப்படின்னு இந்த மீடியாக்களை பத்தி நம்ம தொடர்ச்சியா நிறைய சொல்லியிருக்கோம். நம்ம மட்டும் இல்ல, பெரும்பான்மையாக சமூக வலைதளங்களில் மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்கள் அவங்க கிட்ட போய் நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே தமிழ்நாட்டு மீடியாக்களை கழுவி கழுவி ஊத்துவாங்க. ஏன் அப்படின்னா இவர்களுடைய செயல்பாடுகளே பார்த்தீங்கன்னா திமுக கிட்ட வாங்கின காசுக்கு வேலை செய்யறோம் அப்படின்னு இல்லாத விஷயத்தெல்லாம் பரப்பி விடுறது, நடக்காததை நடந்த மாதிரியும் நடந்ததை நடக்காத மாதிரியும் இப்படியெல்லாம் வந்து செய்திகளை போட்டு மக்களை திசை திருப்புறது. தமிழ்நாடு நாசமா போனதுக்கு காரணம், தமிழ்நாட்டுல திராவிடம் வேரூன்றி நின்றதற்கான காரணம், இன்னமும் தமிழ்நாட்டுல திராவிடத்தை அழிக்க முடியாமல் இருப்பதற்கான காரணம் அனைத்துக்கும் ஒன்னே ஒண்ணுதான், இந்த தமிழ்நாட்டு மீடியாக்கள். சோ இந்த தமிழ்நாட்டு மீடியாக்கள் தான் இன்னைக்கு 65 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாடு நாசமா போனதுக்கு காரணமே. இப்போ இந்த அளவுக்கு ஏன் இந்த மீடியாவை பத்தி பேசணும் அப்படின்னா, இந்த ஊடகங்கள் இப்போ ஒரு போலி செய்தியை பரப்பி விட்டு மாட்டிருக்கிறாங்க. அந்த போலி செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய பாஜக அரசு விவசாயிகளிடமிருந்து வரி வசூல் செய்ய போகிறது. மத்திய பிஜேபி அரசாங்கம் வந்து விவசாயிகள், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் போர் போட்டு நிலத்தடியிலிருந்து தண்ணீர் உறிஞ்சுறாங்க இல்லையா விவசாய தேவைக்காக, அதுல எவ்வளவு நீரை வந்து உறிஞ்சி எடுக்கிறார்களோ, எவ்வளவு நீரை பயன்படுத்துகிறார்களோ, எவ்வளவு நிலத்தடி நீரை பயன்படுத்துகிறார்களோ அதற்கு ஏற்றாற் போல வரி விதிக்கப்படும் என்ற ஒரு தகவல் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவுச்சு. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பாளர்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட சொம்புகள்லாம் வரிசை கட்டிட்டு வந்து பிஜேபி ஒழிகன்னாங்க. அப்புறம் இன்னும் அவங்க வாய்க்கு வந்தபடிலாம் பேசினாங்க. என்ன சொன்னாங்க? பிஜேபி விவசாயிகளை வஞ்சிக்கிறது அப்படின்னு, கார்பரேட் கைகூலின்னாங்க. கடைசியில இப்பதான் தெரியுது, மத்திய அரசு சார்பாக ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க அதிகாரப்பூர்வமா, இந்த விவசாயிகளிடம் இருந்து நிலத்தடி நீரை பயன்படுத்துவதற்கு வரி வசூல் செய்ய போகிறோம் என்ற ஒரு தகவலானது போலியான தகவல். அப்படி மத்திய அரசாங்கம் சார்பாக எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடல அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு திட்டத்தை செயல்படுத்த போறாங்க, இல்ல புதுசா ஏதோ ஒண்ணு கொண்டு வராங்க அப்படின்னா மத்திய அரசாங்கத்துக்கு என்று அதிகாரப்பூர்வமாக இணையதளம் இருக்கும். அதுல வந்து அதிகாரப்பூர்வமா அவங்க செய்திகளை வெளியிடுவாங்க மீடியாக்களுக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் அடுத்து இதை தான் பண்ண போறோம், இந்த திட்டத்துல இதை செயல்படுத்த போறோம் அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்லுவாங்க. ஆனா இந்த விவசாயிகள்கிட்ட இருந்து வரி வசூல் செய்ய போறோம் நிலத்தடி நீருக்கு அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து தமிழ்நாட்டு ஊடகங்களை தவிர வேறு எந்த ஊடகத்திலும் வரவில்லை. தமிழ்நாட்டுல வந்து சன் டிவில இருந்து கலைஞர் டிவில ஆரம்பிச்சு இன்னும் பிற மீடியாக்கள், புதிய தலைமுறையா இருக்கட்டும், தந்தி டிவியா இருக்கட்டும், இப்படி 90% தமிழ்நாட்டு ஊடகங்கள், அச்சு ஊடகம், காட்சி ஊடகம்னு எல்லாமே இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த செய்தியை பரப்பியிருக்காங்க. சோ தமிழ்நாட்டு ஊடகங்கள் திட்டமிட்டு போலி செய்தியை பரப்பியிருக்காங்க. இந்த செய்தியை முதல்ல போட்டது எந்த மீடியா அப்படிங்கிறது தெரியல. எல்லாரும் வந்து சன் டிவியை குறை சொல்றாங்க. முதல்ல இந்த நியூஸ் வந்து சன் டிவில தாங்க வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் மற்ற மீடியாலாம் போட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு. அப்புறம் வந்து சன் டிவில நான் நிறைய பார்த்திருக்கேன். அப்புறம் கலைஞர் டிவிலையும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே அந்த ஆப்பிரிக்கா பழங்குடியினர் வந்து ஸ்டாலினுக்கு வாழ்த்து செய்தி அனுப்புனாங்க, ஸ்டாலினை புகழ்ந்து வந்து பாட்டு பாடினாங்க அப்படின்னு சொல்லி கலைஞர் டிவில ஒரு போலீஸ் செய்தி பரப்பணும். அது எல்லாமே செட்டப். சோ அதே டிராமாவை தான் இப்ப இங்க பண்ணிருக்கிறாங்க விவசாயிகள் விஷயத்திலையும். இப்படி தொடர்ச்சியா பல ஆண்டுகளா வந்து இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மீடியாக்கள் திமுக ஜால்ரா தான். அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மீடியாக்கள் திமுகவுக்கு தான் ஜால்ரா அடிக்கும். திமுக ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மீடியாக்கள் திமுகவுக்கு தான் ஜால்ரா அடிப்பாங்க. சோ திமுக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஊடகங்களையும் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய எடிட்டர்ல இருந்து முக்கியமான நிர்வாகிகள் அனைவருமே பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் வச்சிருக்காங்க. வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரும் வந்து ஒன்னா கலந்து பேசி இன்னைக்கு எந்த நியூஸை ட்ரெண்ட் ஆக்கலாம் அப்படின்னு சில கலந்து பேசிதான் நியூஸே போடுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லா டிவி சேனல்ல இருக்கக்கூடிய முக்கியமான எடிட்டர்ஸ் எல்லாருமே வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருப்பாங்க. ஸோ திமுக கிட்ட இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், இன்னைக்கு இந்த நியூஸை போடுங்க, இன்னைக்கு இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் ஆக்க சொல்லி தகவல் வந்துச்சு அப்படின்னா அந்த செய்தியை எல்லா ஊடகங்களும் போடுவாங்க. இதுல வந்து ஊடகங்களோட ஓனர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, இப்ப அந்த மீடியாவோட ஓனர்ஸ் அவங்களுக்கு தெரியாமலேயே இந்த எடிட்டர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட டைப் வச்சுக்கிட்டு சில செய்திகள் எல்லாம் பரப்பி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரியும் வந்து நிறைய ஊடகங்கள்ல நடக்குது. இது வந்து சேட்டலைட் சேனல்ஸ்ல மட்டும் இல்லைங்க, இந்த அச்சு ஊடகங்கள்னு சொல்லக்கூடிய பிரிண்டட் மீடியா இருக்கு பாத்தீங்களா, தினத்தந்தி, தினகரன், இந்த மாதிரியான பத்திரிகைகள், அதுவும் பாத்தீங்கன்னா 90% திமுகவோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அதுலயும் எந்த செய்தி வரணும் எந்த செய்தி வரக்கூடாது அப்படிங்கறத திமுக தான் முடிவு பண்ணும். தினத்தந்தின்னு ஒண்ணு இருக்கு, அது பாத்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்தா திமுக ஜால்ரா, அதிமுக ஆட்சிக்கு வந்தா அதிமுக ஜால்ரா. அதுலயும் அதிமுக ஆட்சியில எல்லா நேரமும் கிடையாது. அப்புறம் திமுகவுக்கு வாங்கின காசுக்கு வேலை செய்யணும் இல்லையா, அப்புறம் அப்படியே தேர்தல் நெருங்குற நேரத்துல அப்படியே திமுக பக்கம். சோ 90% தினத்தந்திங்கிறது ஒரு திமுகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தினத்தந்தியோட டிவியும் சரி, பத்திரிகையும் சரி. இப்ப மற்ற மீடியாக்களும் இந்த நிலைமை தான். ஏதோ 1-2 மீடியாக்கள்ல மட்டும்தான் திமுகவுக்கு எதிரான செய்திகளே வந்துகிட்டு இருக்கு. இந்த பாலிமர் அப்புறம் நியூஸ் தமிழ் மாதிரியான சேனல்ல மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இதை எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, இந்த ஊடகங்கள் தேர்தலுக்காக திமுகவிற்காக வேலை செய்ய துவங்கிவிட்டன. இப்ப இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல். இப்ப இந்த தேர்தலுக்காகத்தான் இப்ப மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போலியான செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் பாருங்க, ஸ்டாலின் புகழ் பாடுவாங்க, ஸ்டாலினோட விளம்பரங்கள் இவங்களுடைய சேனல்கள்ல வந்துகிட்டு இருக்கும். யூடியூப் சேனல்ல ஓரளவுக்கு திமுக கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. சில யூடியூபர்ஸ் வந்து திமுகவுக்கு ஆதரவானவங்க இருக்கிறாங்க. சரிங்களா? இடதுசாரி பேசுறவங்க. ஆனா எல்லா யூடியூபர்ஸையும் திமுக கண்ட்ரோல்ல வைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சோ சமூக வலைதளங்கள் தான் தற்பொழுது திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு கருவியா இருக்கு. சமூக வலைதளங்கள் இல்ல அப்படின்னா திமுகவை எதிர்த்து பேசுவதற்கு நமக்கு எந்த ஒரு ஊடகமுமே இருக்காது. சமூக வலைதளங்கள் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு நன்மை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒண்ணுதான். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேட்டலைட் சேனல்ஸ், பத்திரிகை எல்லாமே திமுக கண்ட்ரோல்ல இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது திமுகவை எதிர்த்து பேசணும், அவர்கள் செய்யக்கூடிய ஊழலையும் அவர்கள் செய்யக்கூடிய அநியாயத்தையும் தட்டி கேட்கணும் அப்படின்னா யூடியூப், ஃபேஸ்புக் இந்த மாதிரியான சமூக வலைதளங்கள் மூலமாகத்தான் நாம குரல் எழுப்ப வேண்டியதா இருக்கு. சோ பிஜேபியோட ஐடி விங்கு இதெல்லாம் பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல தான் மிக ஆக்டிவா இருக்காங்க. ஏடிஎம்கேவும் அப்படிதான். சோ திமுகவை எதிர்க்க சமூக வலைதளங்கள் ஒரு மிகப்பெரிய ஆதரவா இருக்கு. அதனால முடிஞ்ச அளவு வந்து இந்த Sun TV, Kalaignar TV, Thanthi TV மாதிரியான திமுக ஜால்ராக்கள் சேனல் இருக்கு பாத்தீங்களா, அதுல வரக்கூடிய செய்திகளை எடுத்த உடனே நம்பாதீங்க. அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்பணும். இதை வந்து விவரம் தெரிந்த பொதுமக்களுக்கு நான் சொல்றேன். விவரம் தெரியாத கிராமத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்னமும் வந்து நிறைய கிராமங்கள்ல சன் டிவில நைட்டு 8 மணிக்கு நியூஸ் பாக்குறவங்க இருக்காங்க. அந்த சன் டிவில தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா 1996 97ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த சன் டிவில வரக்கூடிய நைட்டு 8 மணி நியூஸை பார்த்துட்டு அதை உண்மைன்னு நம்புற கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கு. ஒரு காலத்துல சன் டிவி மோனோபோலியா இருந்துச்சு. யாருமே வந்து சன் டிவிய எதிர்த்து எந்த சேனலும் கிடையாது. அந்த டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக நினைக்கிறது தான் நியூஸ். அதுல வந்து சன் டிவியோட நியூஸை பார்த்து பழகுனவங்க இன்னைக்கு வரைக்கும் நிறைய கிராமப்புறங்கள்ல சன் டிவில வரக்கூடிய அந்த நைட்டு 8 மணி நியூஸை பார்த்துட்டு அதுல வர்றதுதான் உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட மக்களும் மாறணும். சோ கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மாறணும், அந்த பெரியவங்க மாறணும் அப்படின்னா இளைஞர்களாகிய நீங்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய இளைஞர்கள் உங்களுக்கு தெரியும் எது உண்மைன்னு. சோ இளைஞர்களாகிய நீங்கள் உங்களுடைய வீட்டுல பேரண்ட்ஸுக்கு பெரியவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க, இந்த சன் டிவில வர்ற நியூஸ் எல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் வந்து நிறைய போலியான விஷயங்களை வந்து பரப்புறாங்க அப்படிங்கிறத நீங்க எடுத்து சொல்லுங்க. எது உண்மை தன்மையோ அதை ஆராய்ஞ்சு பெரியவங்க கிட்ட நீங்க எடுத்து சொல்லுங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் சொல்லாத விஷயத்த சொன்னதா சொல்லி தமிழ்நாட்டு ஊடகங்கள் நியூஸ் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு வந்து பிஜேபி கவர்மெண்ட் ஏன் இவங்க மேல நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களாக இருக்கட்டும், இல்ல திமுக கட்சிக்காரங்களா இருக்கட்டும், பிஜேபியை சுத்தமா காலி பண்ணணும் தான் இவங்க வேலை செய்யறாங்க. ஆனா அரசியல் கட்சி வேலை செய்யுது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. ஆனா இந்த ஊடகங்கள் எதற்காக திமுகவிற்காக வேலை செய்கின்றன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிஜேபி யோசிச்சு பார்க்கணும். சோ பிஜேபி வந்து இப்படி திமுக ஆதரவு ஊடகங்களை வந்து சும்மா விட்டுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இவங்க இன்னமும் அதிகமா ஆடிட்டு இருக்காங்க. ஒரு தடவையாவது இறுக்கி புடிங்க, 2-3 சேனல்களோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணுங்க. அதற்கு பிறகு இந்த சேனல்காரங்க அடங்குவாங்க. 2-3 பத்திரிகைகளோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணுங்க. இதை பிஜேபி கவர்மெண்ட் செய்யணும் அப்படின்னா அங்க டெல்லி வரைக்கும் இங்க நடக்கக்கூடிய அநியாயத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்கணும். இவரு பிஜேபியில ஒரு முருகன் இருக்காரு. அவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சினிமா சென்சார் போர்டெல்லாம் வந்து இப்ப அவரோட இதுலதான் இருக்கு, அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஆனா பிஜேபிக்கு எதிரான திரைப்படங்கள் இங்க தமிழ்நாட்டுல ரிலீஸ் ஆயிட்டு தான் இருக்கு. இந்து மதத்திற்கு எதிரான திரைப்படங்கள் இங்கே வெளியாகி கொண்டுதான் இருக்கின்றன. அவர் என்னதான் பண்றாரு அப்படின்னு தெரியல. சோ பிஜேபி வந்து தமிழ்நாட்டை சாதாரணமா நினைச்சு அப்படியே விடுறதுனாலதான் இவங்களுக்கு கொழுப்பு எடுத்து போய் திமிர் எடுத்து போய் இவங்க இந்த மாதிரியான போலி செய்தியெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? பிஜேபி கொஞ்சம் தமிழ்நாட்டை இறுக்கி பிடிக்கணும், தமிழ்நாட்டின் மீது கவனம் வைக்க வேண்டும். இனிமேலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்களை பிஜேபி விட்டு வைக்க கூடாது அப்படிங்கறத நான் சொல்றேன். உங்க கையில தான் அதிகாரம் இருக்கு, பாஜகவின் கையில் தான் அங்க டெல்லியில அதிகாரம் இருக்கு. இன்னும் இங்க நடக்கக்கூடிய பல அநியாயங்கள் அங்க டெல்லிக்கு போய் சேர மாட்டேங்குது, யாரோ தடுக்கிறாங்க. இங்க உக்காந்துகிட்டு அங்க திமுக பற்றியான விஷயங்களை அங்க டெல்லியில கொண்டு போய் சேர்க்க விடாம தடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்டாலினே போய் அங்க மோடி காலில் விழுறாரு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்னடா அது இப்படி வந்து காலில் விழுறாங்களே அப்படின்னு. அங்க டெல்லியில போயிட்டு காலில் விழ வேண்டியது, இங்க தமிழ்நாட்டுல வந்து அதே மோடியை பிஜேபியை எதுக்க வேண்டியது. சோ பிஜேபி இதை புரிஞ்சுக்கிட்டு திமுக என்ற இந்த நயவஞ்சக கூட்டத்தை பிஜேபி ஒழிக்கணும். இல்லைன்னா இவர்கள் பாஜகவின் காலையே வாரி வாரி விட்டுருவாங்க. இதை பிஜேபி புரிஞ்சுக்கணும்.